ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரேவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேச பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் முறை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் வருஷப்படுத்தி இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பிரகாரம் ராசிக்கு அதாவது ராசி காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கடகத்தில் புதன் சிம்மத்தில் சூரியன் கன்னியில் சுக்கரன் கேது கும்பத்தில் சனி பக்ரகதியிலருகர் மீனத்தில் ராகு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் ரிஷபத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் மக நட்சத்திரம் சிம்மராசி வரலாம் போடுறது இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னிக்கு பார்த்தா ஸ்ரீ ஜெயந்தி வைகானசம்னு போட்ருப்பாள் அதாவது கோவில்களில் பண்ணக்கூடியது அதாவது வைகானச ஆகமம்னு சொல்லக்கூடியது வைகானச ஆகமம் பாஞ்சராத்திர ஆகமம்னு ரெண்டு வகையில் இருக்குது இதில் கோவிலில் கடைபிடிக்கக்கூடியது வைகான சாகமத்தில் ஒரு வகை அதாவது ஒரு வகையான ஆகமும் வைகான சாகம் அதாவது அந்த முனிவர் ஏற்படுத்தி வச்ச ஒரு ப்ராக்டிஸ்ன்னு சொல்லக்கூடியது அதன் வழி அந்த ப்ராக்டிஸில் இருக்கக்கூடிய கோவில்களில் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம் இருபத்தி ஏழாம் தேதி பாஞ்சராத்திரம் அன்றைக்கி வந்து பாஞ்சராத்திர வழியில் கொண்டாடக்கூடிய வாளுக்கு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ரோஹிணி நட்சத்திரம் அஷ்டமி தீதி ரெண்டுமே சேர்ந்து வரக்கூடிய காலகட்டம் இதில் ஸ்ரீசன்னதின்னு சொல்லக்கூடிய அகோபில மடம் ஆதீனத்துக்கு உண்டான க சிஷியார்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடியதும் முனித்திரியம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ வாதுகா இதில் கொண்டாடக்கூடிய வா எல்லோரும் வந்து இந்த ஸ்ரீ ஜெயந்தியை இருபத்தி ஏழாம் தேதியை இந்த வாட்டி கொண்டாடுறார் ரெண்டு பேருக்குமே சேர்த்து வருது ரோகிணி நட்சத்திரம் மற்றும் அஷ்டமி தீதி அப்படின்னு சொல்லக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி நம்மளுக்கு அதாவது ராமாயணம் மகாபாரதம் ஒரு பெரிய இதிகாசம் இந்த இதிகாசத்தில் மகாபாரதத்தில் பகவத்கீதைன்றது ரொம்ப பெரிய விசேஷம் கிருஷ்ணனுடைய சரித்திரம் அப்படின்றது வந்து இந்தியாவை பொறுத்தவரையும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதனால் இந்தியாவினுடைய ஒரு பெரிய இறையாண்மைன்னு சொல்லக்கூடியது இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழா நம்மளோட நார்த்தில் இருக்கவா ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடியது கிருஷ்ண ஜெயந்தி ராமநவமி இது ரெண்டுத்தையுமே அதுவும் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப பெரிய விசேஷமாக கொண்டாடுவார் ராத்திரியெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் எங்கே பார்த்த மதுரா துவாரகா இதெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றமான ஒரு இதுவாக இருக்கும் கிருஷ்ணர் பிறந்ததை வந்து ரொம்பவும் பெரிய ஏற்றமாக கொண்டாடக்கூடிய காலகட்டம் இது இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு அப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்தது பார்த்த இருபத்தி எட்டாம் தேதி அவமாகம்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா வந்து மூன்று நட்சத்திரங்களோ திதியோ ஒரே நாளில் வர்றது அவமாகம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இந்த அவமாகத்தில் ஏன்னால் தசமி தீதி மூணு நாள் வர்றது ஓ மூணு நாள் வர்றதுனால அது வந்து அவமாகம் இதனால் பூ நல்ல வேலைகள் அதாவது வீட்டுக்கு உண்டான இந்த வேலைகள் எது எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வைக்க மாட்டா இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி அந்த அவமாகத்தில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸும் செலிப்ரேட் பண்ண ஃபங்க்ஷன்ஸ் வைக்கிறது கிடையாது ஃபங்க்ஷன்ஸ் சொல்லப்போனால் ஆற்று நடக்கக்கூடிய விசேஷங்கள் எதுவும் பண்ணக்கூடியது கிடையாது ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்த இடையானால் ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி வைஷ்ணவ ஏகாதசி மற்றும் வைஷ்ணவ ஏகாதசி அதனால் வைஷ்ணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான காலகட்டம் அவர்கள் வந்து உபவாசம் இருக்கிறது ரொம்ப விசேஷம் அதாவது முடியாதவா உடல்நிலையில் காம்ப்ரமைஸ்டாக இருக்கிறவா அதை தவிர வந்து சுகர் பேஷண்ட்டு பிபி பேஷண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கிறவா சின்ன குழந்தைங்க அதை தவிர்ப்பிணி பெண்கள் இவாள்லாம் வந்து எக்ஸப்ட் ஆகிடுவா இருக்கு ஒருவேளை எவாளும் பண்ணுறாள் இருந்தால் அந்த சுஜ்ஜின்னு பண்ணி ஸ்வீட் மட்டும் இது பண்ணி சாப்பிடுவாள் துவாதசி பாருனா அடுத்த நாள் பண்ணுவோம் நான் அடுத்த நாள் கா சாயந்தரம் பார்த்த இல்லையா வெள்ளிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் சனி பிரதோஷம் வேறு ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ காலம் வேறு வருது ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறேகால் வரலாம் தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியினுடைய முன்னாடியிலேருந்து பா நந்தி பின்னாடியிலேருந்து இரு அதாவது சிவனை சேவிக்கிறது மூலியமாக எல்லா வித தோஷங்களும் அற்ற காலமாக இருக்கும் இந்த ச பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றம் பிரதோஷத்துக்கு விரதம் அதாவது எதையாவது நினச்சிண்டு விரதம் இருக்கிறது அப்படின்றதன் மூலியமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக விடுபடக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி திரிதினஸ்பிருக்குன்னு போட்டிருக்கும் மூன்று திதிகளோ ராசிகளோ ஒரே அதாவது ஒரு நாள் அதாவது மூன்று நாட்கள் கண்டினியூஸாக ஒரே திதியோ ராசியோ இருந்ததுன்னா அது திரிதினஸ்பிருக்கு அதாவது திரிதினஸ்பிருக்கில் பார்த்தேன்னா இந்த வாட்டி சதுர்தசி மூன்று நாட்கள் வரா மாதிரி வருது அதனால் பார்த்த இல்லையானால் மூன்று நாட்கள் கார்த்தால் அர்லி மார்னிங் வந்து இருந்ததுன்னா அது ப்ரீவியஸ் டே கணக்கு வரும் அன்றைக்கி ஃபுல் டே வரும் அடுத்த நாள் கார்த்தால் ஒரு ஒரு நாள் இருந்ததுன்னா கூட அது மூன்று நாட்கள் கணக்கு வந்துடும் இந்த த்ரிதினஸ் ஸ்பிரிக்கிலையும் வந்து விசேஷங்கள் எதுவும் மாத்திர பண்ணுறதில்லை அதையும் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்த இல்லையெல்லாம் இந்த வாரம் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் சந்திராசிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்பொழுது மறையக்கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் அதாவது ஒரு நேயர் கேட்டிருந்தார் எதற்காக வெளிமாநில பிரயாணத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு அதாவது போகக்கூடிய காரியம் நல்லபடியாக தான் போகிறது ஒருவேளை நீங்கள் வந்து புதிய முயற்சியை அந்த காலகட்டத்தில் எடுத்து அதற்காக நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு செலவு பண்ணிட்டு போகணும் வெளியூருக்கு செலவு பண்ணிட்டு போது அதில் தடங்கள் வறுமையானால் அது வந்து நல்லபடியாக இருக்காது அதனால் அந்த காலகட்டத்தை அந்த நாளை அவாய்ட் பண்ணிடுறது நிச்சயமாகவே நல்லது தான் சொல்கிறோம் சரி இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறை குறையணும் அப்படின்னா சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அகத்திக்கிற கட்ட அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு வாங்கி கொடுங்கோ அதில் வந்து சந்திராஷிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரத்தின் பலன் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்கு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்புங்க உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து துளாராசின்னு சொல்வா அவள் ரிச்சிக ராசியில் இருப்பாள் அதாவது விசாகம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் சந்தியில் வந்திருக்கும் அதே மாதிரி லக்னமும் அந்த மாதிரி வந்திருக்கும் பிருகசீ ரிஷி நட்சத்திரம்னு வா ரிஷபத்துலையும் இருக்கும் மிதுனத்துலேயும் இருக்கும் அந்த சந்தியில் பிறந்துட்டு அவள் மிதுன ராசிக்கு ஐம்பது நாற்பது வயசு ஐம்பது வயசு இருக்கும் அவள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணிட்டுருப்பாள் அதே மாதிரி நட்சத்திர சந்தி சில நேரத்தில் வந்து இது ராசி சந்தி நட்சத்திர சந்தி வரும்போது பார்த்த இல்லையானால் மிருத்த அதாவது மிருகசீரேஷம் நாலாம் பாதத்துக்கும் திருவாதிரைக்கும் நடுவில் வந்து மாற்றின்றோம் இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து உங்களுக்கு உண்டான ஹாரோஸ்கோப்பை போட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இது கோள்சாரம் எப்படி இருக்குது அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமான விடிவு காலம் அதை தவிர ஒரு எளிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது ஒரு ஒரு ராசியாக இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான ராசி மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க ராசியிலே ராகுபகான் இருக்கிற இந்த வாரம் பார்த்த உங்களுடைய ராசியில் ராகுபகான் இருக்கிறதுனால அபரிமிதமான ஏற்றமான திங்கிங் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதாவது பிரம்மாண்டமான திங்கிங் இருக்கும் இதன் மூலியமாக உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வக்கர சனி வேறு பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனி ஆரம்பிச்சுடுத்து விரைய சனியில் இருக்கிற தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் ஏன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப்பில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சற்று பிரச்சனைகள் இருக்கும் எட்டாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தை பார்க்குறதுனால குழ அதாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியானவர் நாலாம் இடத்துல போய் இருக்கிறது மூலியமாக புதிய வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய வீடு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையே வந்து ரெண்டாம் அதிபதி தனக்காரகன் பார்க்க தனஸ்தான அதிபதி பார்க்கறது பெரிய ஏற்றம் ஆறாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடியதோ அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் உண்டு உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க புதிய முயற்சியை தவிர்க்கிறது நல்லது புதிய கடன் வாங்காமல் இருக்கிறது கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஏன்னா ஆறாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் பொறுமையாக ஜாகிரதையாக பார்த்து இன்னும் இது வியாபாரத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது ஜா நல்லது ஏன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு தேதி மூணாம் இடத்துல வந்து உச்சம் பெற்று போகிறது பெரிய விஷயம் அதனால வந்து பார்த்தாலே இல்லையானால் குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் குரு சந்திர யோகம் கஜகேதிரி யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது இதன் மூலியமாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் எழுத்து பணியில் இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகளுக்காக குழந்தைகளுக்காக பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா இந்த வாரத்தில் வந்து இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் ஆரம்பித்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இருபத்தி எட்டாம் தேதி எண்ணிக்கை காலை ஒரு ஒம்பத எட்டு எட்டரை மணி வரலும் இருக்கார் அதற்கு பிறகு நாலாம் இடத்துக்கு போகிற செவ்வாயோட சம்பந்தம் சந்திரமங்கல யோகம் அமையக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா பரிவர்த்தனை யோகம் வேறு இருக்குது நாலாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் அதனால் வந்து தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு புதிய பதவி புகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா தாய்கிட்டேருந்து ஒரு பத்து ரூபா வாய் போய் பண்ணுங்க அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போறர் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திரன் குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும் நாலு அஞ்சு அதிபதிகள் சேர்ந்திருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது புதிய பதவி புகழ்ந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தேன்னா படிக்கக்கூடிய குழந்தைகள் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போகிற அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதுனால குழந்தைகளுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை குழந்தைகளுக்கு உடல்நலத்தில் பிரச்சனை வந்ததுன்னா கொஞ்சம் செலவுகள் அதிகமாகக்கூடிய மருத்துவ செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பொதுவாகவே இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் வந்து வக்கரகதியில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இது வந்து அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேலையில் மாற்றங்கள் இருக்கும் வேலையில் மாற்றங்கள் இருந்தாலும் ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்குது வெளிவூர் வளிமாறனம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு புதுசாக வந்து தொழில் தொடங்குகிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் தொழிலில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாக இந்த வாரம் பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான மிதமான வாரமாக இருக்கும் ஏற்றமானன்னு சொல்கிறத விட மிதமான வாரமாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வளம் பண்ணிட்டு ஒரு மூன்று தரமாவது பிரதக்ஷம் பண்ணிவிட்டு வலம் வர்றது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம் தட்சிணாமூர்த்தியை சேவிச்சுட்டு அங்கே கடலை மாலை ஒன்று போட்டுவாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா அசுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்